Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தி. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேட்டுவிட்டு செல் என் செல்லமே. நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. சட்டென என் பாதத்தை தொடு, சட்டென என் பாதத்தை தொடு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணடி சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானதை அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. சோதனைகளும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை. புரிகிறதா? அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதை எல்லாவற்றையும் உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். காலங்கள் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து தினமும் மனதால் குமுறுகிறாய், வேதனைப்பட்டு அழுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் உனக்கான பல சுகங்கள் கிடைக்கும் என்றெல்லாமே. தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லவே இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால்தான் இப்படியெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறாய். அதை எல்லாவற்றையும் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் இதோ நான் செய்து தருவேன் என்பதை முழுமையாக நம்பு என் செல்லமே. அதே போலத்தான் என் செல்ல பிள்ளையின் அன்பை நான் நன்கு உணர்வேன்.
பக்திக்கு அளவு சொல்ல முடியாது, பக்திக்கு அளவு சொல்ல முடியாது. ஆம் செல்லமே, கலங்கடிக்கும் எண்ணங்களை விட்டுவிட்டு சாயப்பா என்னையும் என் உறவுகளையும் சந்தோஷமாக வாழ அருள் புரிய ஆள் வாழ அருள் புரியுங்கள் என்று கேட்டுப்பார். எல்லா கலக்கங்களும் காணாமல் போய்விடும். கவலை வேண்டாம். உன்னிடம் பறிக்கப்பட்டதையும் உன்னால் இழக்கப்பட்டதையும் மீட்டுத் தரப்போகிறேன். ஆம் செல்லமே, நோய் நொடி இல்லாமல் நல்வாழ்க்கையை பெறுவாய். இவைகள் எல்லாம் உனக்காக எழுதப்பட்ட வார்த்தைகள். உன்னுடைய கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்டோமே என்று மட்டும் கலங்காதே. நீ தனித்திருந்தாலும் தன்மானத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலை வேண்டாம். உன் கைகளை பிடித்து விட்டேன் அல்லவா, புலம்ப விடமாட்டேன். மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம். மனதிற்கு ஏற்ற வரத்துடன் உன்னை கைகோர்க்க வைப்பேன். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகப் போகிறது. முருகா, என் நாமத்தை சாயி சாயி என்று என் நாமத்தை எப்போ எப் எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தாயோ, எப்பொழுது என் கதைகளை கேட்க ஆரம்பித்தாயோ, எப்போது என் பாடல்களை என்று பாட ஆரம்பித்தாயோ, அப்பொழுது முதல் ஆரம்பித்து விட்டேன் உன் வாழ்க்கையை ஓர் இயல்பான வாழ்க்கைக்கும் நிம்மதியான வாழவை வாழ்க்கைக்கும் எடுத்துச் செல்ல. உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் கடமைகளும் இனி என்னுடையது. தினமும் இந்த சாயப்பாவை நினைத்து ஒரு தீபம் ஏற்று போதும். வீடு முழுக்க அந்த வெளிச்சத்தில் உன் சாயப்பா உருவமாய் தெரிவேன். பிறகு பார், நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும் என் செல்லமே. அதே போலத்தான் நீ எப்பொழுதும் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். கோழை பயத்தில் இருந்து விடுபட்டு வெளியில் வா. பிறகு வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடி தன்னால் வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் தயங்காதே என் செல்லமே. எத்தனை எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தான். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாருமில்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன் சுமை, கல்யாண தடை, நோய் பிரச்சனை, பிரிந்து சென்றவர்கள், உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாதே. பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமலேயே போய்விடும். ஆம் செல்லமே, முடிவு வேண்டும் என்றால் அதற்கான சொல்யூஷனை நாம் தான் யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வாய்ப்பாக கிடைக்கச் செய்யும். அந்த வாய்ப்பை தான், அந்த அந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை தான் கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். இதோ ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டுவிடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த சாயப்பா கைவிட கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே தானே வந்து கொண்டிருப்பேன். அதனால் உன் சாயப்பா சொல்வதை நிராகரிக்காதே. உனக்கு வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கொள். மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிதாக பெரிசே இல்லை. ஒரு சந்தர்ப்பம்தான் அவனை பிரகாசிக்க வைக்கும். கடவுள் கடவுள்னா வரம் எல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார். அதை வரமாக்குவதோ அதையே சாபமாக்குவதோ உன் கையில்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விடாதே. உன் கடமையை செய்து கொண்டே இரு. உன் லட்சியத்தை சாதித்துக்கொள். சோகத்தை தாங்கிக்கொள். போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம், உன்னுடைய வாழ்க்கை பயமானது இலகுவாகச் செல்லும். ஆகவே உன்னுடன் இந்த சாயப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைத்துக்கொள். ஆம் செல்லமே, அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் இருக்காதே. வேதனையில் இருந்து மீட்கத்தான் உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். ஆகவே நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தியை கேட்கப் போகிறாய். நான் நான்கு நிமிடம் என்று சொன்னேன். ஆனால் நான் சொன்னதை முழுவதுமாக கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.